ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்க தெரிஞ்சு சப்ஸ்கிரைப் அப்புறம் லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்ஸ்டாவில் பார்க்குற மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க கைஸ். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோவில் எனக்கு கரினாக்காரன் எனக்கு அஞ்சு டோக்கன் கொடுத்துருந்தான். Top Criminal ஸ்பின் பண்ணுங்க. அந்த டா டாப் கிரிமினல் என்ன மஞ்சள் மாதிரி அதாவது மஞ்சள் கொஞ்சம் மஞ்சள் கலர் நம்ம பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் Top Criminal தரமாக பண்ணியிருக்காங்க கைஸ். முதல் ஸ்பின்னை போட்டே ஒன்றுமே கொடுக்கறது, ரெண்டு டோக்கனை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. நான் கேன போய் அடி உன் சாவு என் கையில் தாண்டா காட்டுலி. வேற யாரும் நம்ம ஃபாரஸ்ட்லி ஃப்ரீ ஃபயரோட ஓனர் அவனை தான் கைஸ் சொன்னேன். எப்படி இந்த டாப் கிரிமினல் கொடுக்க போதில்ல, சும்மா ஏன் இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருப்போம். பரவாயில்ல, ஒரு டோக்கன் கொடுத்துருக்கான். லாஸ்ட்டு ஸ்பின்னா இல்லை ரெண்டு ஸ்பின் இருக்குது, எப்படியும் கொடுக்க மாட்டான். பரவாயில்ல, சுற்றியாச்சு பார்த்துக்கோ, எப்படியாச்சும் இது வேன்ட்டு இருந்தால் நல்லா தான் கைஸ் இருக்குது. டேய் கொடுத்துடுடா. தயவு வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ், ப்ளீஸ் கைஸ். இன்ஸ்டாவில் பார்க்குறேன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனையும் கொடுக்க லாஸ்ட்டு ஸ்பின்னு ஒரே ஒரு டோக்கன் தான் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டு ஸ்பின் பாப்பா என்ன கொடுக்குறான்ட்டு. கொடுக்க மாட்டானா? அடே ஒரு ரெண்டு டோக்கன் வச்சு கொடுங்கடா. கொடுப்பானா கொடுப்பானா கொடுப்பானா? ரெண்டு டோக்கன் கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. கொடுக்கல ஒரு டோக்கன். நீ எல்லாம் கரீனா டேய், நீ எல்லாம் வயிற்றாலும் சாவண்டா. பரவாயில்ல, இதாச்சும் ரெடியும் பண்ணிக்கோ. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.